வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி Ramjan திருநாள், Ramjan பண்டிகை இன்றைக்கி கொண்டாடப்படுகிறது. முஸ்லீமுங்க இந்த விசேஷமாக இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. அதனால் எப்பவுமே Ramjan பண்டிகைக்கு கவர்மெண்ட் லீவ் விடுவாங்க. அதேமாதிரி இந்த வருஷமும் கவர்மெண்ட் லீவ் விட்டுருக்காங்க. அதில் ஒரு சிக்கல் என்னென்னா, இந்த ஃபினான்ஷியல் இயர் என்றைக்கு முடியுதுன்னாக்கா நாளைக்கு தான் இந்த ஃபினான்ஷியல் இயர் முடியுது. அதாவது கவர்மெண்ட்டு கணக்கு எல்லாம், வரவு செலவு கணக்கு எல்லாம் வந்து நாளைக்கு தான் முடியுது. ஆனால் நாளைக்கு லீவ் விட்டுட்டா அந்த கவர்மெண்ட் கணக்கு எப்படி முடிக்கிறது? அது ஒரு பெரிய சிக்கல். அதனால் RBI ஒரு வழிமுறையை கொண்டு வந்திருக்கு. அது என்னென்னா, இந்த government transaction என்னென்ன இருக்கோ, government transaction எந்தெந்த பிரான்ச்சில் இருக்கோ அல்லது எந்தெந்த பேங்க்கில் இருக்கோ அவங்க மட்டும் அந்த பிரான்ச்சை செயல்படும், அந்த பிரான்ச்சுங்கள் மட்டும் செயல்படும். மற்ற பிரா ம பிரான்ச்சுங்கெல்லாம் செயல்படாது. மற்றவங்களுக்கெல்லாம் Ramjan லீவு உண்டு, அவங்க அவங்களுக்கு லீவு உண்டு. அவங்க வந்து பிரான்ச்சுக்கு வரணுன்னா பேங்க்குக்கு வரணுன்னா அவசியம் இல்லை. ஸோ நாளைக்கு government transaction பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். அதோ என்ன கவர்மெண்ட் டிரான்சாக்ஷன்னா, ஐடி கட்டுறவங்க கட்டலாம், அது மாதிரி gst கட்டுறவங்க கட்டலாம். இது ரெண்டு வேலை மட்டும்தான் நாளைக்கு நடக்கும். பேங்க்கு திறந்துருந்தாலும் மற்ற வேலைங்களெல்லாம் எதுவும் நடக்காது. இந்த ரெண்டு வேலை மட்டும்தான் நடக்கும். gst க்கோ ஐடிக்கோ சம்மந்தமான கிளியரிங் செக்கு கொடுத்தீங்கன்னா அந்த செக்கும் அவங்க ரிசீவ் பண்ணிக்குவாங்க, அந்த செக்கும் அவங்க வாங்கிக்குவாங்க. ஸோ இந்த மூணு வேலை மட்டும்தான் அங்கே நடக்கும், மற்ற வேலையெல்லாம் நடக்காது. அந்த வே டிரான்சாக்ஷன் செய்யாத பிரான்ச்சுங்க இருந்துச்சுன்னா, பொதுவாக எல்லா பிரான்ச்சையும் ஐடி gst வாங்காதுங்க, வாங்க மாட்டாங்க. சில பிரான்ச்சுங்கள் தான் வாங்குவாங்க. ஸோ மற்ற பிரான்ச்சுங்களுக்கெல்லாம் முழு விடுமுறை. இந்த ஐடியும் gst யும் வாங்குகிற பிரான்ச்சுங்களுக்கு அந்த அமௌண்ட் வாங்குறதுக்கு மட்டும், அந்த டிரான்சாக்ஷன் செய்கிறதுக்கு மட்டும் ஒன்று ரெண்டு ஸ்டாஃபுங்க இருந்து அந்த டிரான்சாக்ஷனை அவங்க பார்த்துக்குவாங்க. அதாவது கவர்மெண்ட் டிரான்சாக்ஷனை மட்டும் பார்த்துக்குவாங்க. ஸோ அன்றைக்கி பிரான்ச்சு திறந்து இருக்கும், அந்த பிரான்ச்சுங்க மட்டும் திறந்துக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் Ramjan விடுமுறை உண்டு. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ண வேணும் பண்ணிக்க வேண்டாம். இன்றைக்கி பேங்க் இருக்குதோ இல்லையோ, பண்டிகையாச்சு, இன்றைக்கி பணம் கட்ட முடியுமோ கட்ட முடியாதோ அப்படின்ற ஒரு குழப்பத்துக்கு வர வேண்டாம். நீங்கள் நீட்டாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது government transaction மட்டுமே இருக்கிறவங்களுக்கு மட்டும் பிரான்ச்சு திறந்திருக்கும், ஏன்னா அந்த பிரான்ச்சுக்கு மட்டும் செயல்படும். அதில் நீங்கள் பணம் கட்டிக்கலாம். மற்ற எல்லா பிரான்ச்சுக்கும் எல்லா கணக்கு வகைகளுக்கும் விடுமுறை விட்டுருக்காங்க. மற்ற எல்லா பிரான்ச்சும் விடுமுறை தான். இதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக ஒரு தெளிவு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.